சுங்கைப்பட்டாணி ஶ்ரீ சுப்பிரமணியர் ஆலயம் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான தைப்பூச பெருவிழாவிற்கு தயாராகி வருகின்றது. அண்மையில் கும்பாபிஷேகம் கண்ட இந்த ஆலயம் அனைத்து நிலைகளிலும் உருமாற்றம் கண்டிருக்கின்றது. பொதுமக்களின் வசதிக்காகவும் இவ்வாண்டு தைப்பூசத்தினை நேர்த்தியான முறையில் கொண்டாட சில விதிமுறைகளையும் ஆலய நிர்வாகம் முன்னெடுக்கின்றது. கடந்த தைப்பூசத்தை கருத்தில் கொண்டு இந்த முறை பல்வேறான மாற்றங்களை ஆலய நிர்வாகம் அறிவித்திருக்கின்றது. அது குறித்து பொதுமக்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்கிறார் ஆலய தலைவர்.
ராஜேந்திரன் பெரியசாமி, தலைவர், ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி தேவஸ்தானம், சுங்கைப்பட்டாணி. இந்த சுங்கைப்பட்டாணி ஸ்ரீ சுப்பிரமணிய தேவஸ்தானம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு தொடங்கி முதல் இன்று வரை தைப்பூச திருவிழா நடந்து கொண்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு ஆலயம் சிறிய அளவில் இருந்தாலும் இன்றைக்கு பெரிய அளவில் விரிவா விரிவாக்கப்பட்டு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது நூற்றி ஏழாம் ஆண்டு தைப்பூச திருவிழா. தைப்பூச அன்று விடிய காலை மூணு மணிக்கு தொடங்குவோம் பால்குடம். பால்குடம் தொடங்கி தொடர்ந்து இரவு மணி பன்னெண்டு மணி வரைக்கும் பக்தர்கள் தங்கள் காணிக்கை செலுத்துவார்கள். இவ்வாண்டு வந்து என்ன நம்ம கொஞ்சம் இது பண்ணுறீங்கன்னா, கடந்த ஆண்டு இந்த பால் குடம் வந்து செலுத்துறதுக்கு கொஞ்சம் சிரமம் ஏற்பட்டனால இப்போ என்னென்னு கொஞ்சம் சில விஷயங்களை மாற்றி அமைக்கிறோம். அதாவது தைப்பூச தினத்தன்று மட்டும் பால் குடம் வந்து மூணு மணிக்கு தொடங்குவோம். பக்தர்கள் காணிக்கை செலுத்தலாம். இந்த காவடி, கரும்பு காவடி, அங்கப்பிரவேசம் செய்கிற பக்தர்கள் தேவஸ்தான வேண்டுகோள் இது. அவங்களோட பக்தர்களோட உதவியை நாடுறோம். ஏன்னா அந்த பால் குடம் இருக்கிற பக்தர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை இல்லாமல் சுமூகமாக நடைபெறதுக்காண்டி. நான் காலையில் பால் குடம் மட்டும் பதினஞ்சாயிரம் பால் குடம் வரும். விடிய காலை பதினஞ்சாயிரம் பால் குடம் வரும். கடந்த ஆண்டு பதினெட்டாயிரம் வந்துச்சு. இந்த ஆண்டு பள்ளி விடுமுறை, மாநிலமும் பிரத்யேக விடுமுறை கொடுத்துருக்காங்க. அந்த அடிப்படையில் இன்னும் நாங்கள் இருபதாயிரம் பால் குடம் எதிர்பார்க்குறோம். அதை வந்து கருத்தில் கொண்டு பக்தர்களுக்கு ஏதுவாக பால் குடத்தை கொண்டு வந்து செலுத்துவது, காணிக்கை செலுத்துவதற்கு நாங்கள் வந்து என்ன செஞ்சுருக்கோன்னா, பால் குடம் மூணு மணிக்கு தொடங்கி பத்து மணி வரைக்கும் பால் குடம் ஓடும். இந்த காவடி, ரத காவடி மற்றும் அங்கப்பிரவேசம் செய்கிறவங்க, கரும்பு காவடி, இந்த உடல் நலிவுற்றவங்க அவங்களாம் வந்து பத்து மணிக்கு வந்தால் கொஞ்சம் ஏதுவாக இருக்கும். நம்மளுக்கும் அவங்களுக்கு இது க காணிக்கை செய்கிறதுக்கு ஒத்துழைப்பு செய்ய தயாராக இருக்கும். அவங்க வந்து நம்மளுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். இந்த தைப்பூசம் சுமூகமாக நல்லபடியாக நடைபெறும். முடி காணிக்கை எடுக்கிறாங்க. முடி காணிக்கை எடுக்கிறவங்களுக்கு வெ வெந்நீர் போட்டு இது எல்லாம் தயார் பண்ணி கொடுக்குறோம். அவங்களுக்கு முறையான இதெல்லாம் பண்ணி செய்கிறோம். மற்ற பால் குடம் இருக்கிறவங்களுக்கும் நாங்கள் இதான் இப்போ சொன்னோம்ல அந்த திட்டம், இந்த திட்டம் வந்து முறைப்படி நடந்துச்சுன்னா வரக்கூடிய பக்தர்களுக்கு எந்த ஒரு சிரமமும் இருக்காது. ஆனால் பக்தர்கள் எங்களுக்கு ஒத்துழைக்கணும். இந்த வேலையை அவங்களை திருப்பி நான் கேட்டுக்கிறேன், ஒத்துழைப்பு நல்குமாறு. யாரும் காவடி எடுக்க வேணாம், காவடி எடுக்கக்கூடாது இந்த தைப்பூச அன்னைக்கு காலையெல்லாம் சொல்ல கிடையாது. இந்த பால் குடம் இருக்கிற பக்தர்களுக்கு ஏதுவாக இப்போ நீங்கள் பத்து மணிக்கு காவடிங்கெலாம் வந்தால் சிறப்பாக இருக்கும். முதல் நாள் காவடி எடுக்கலாம். தைப்பூசம் அன்னைக்கு காலையில் மட்டும்தான் கேட்குறோம்.
முனீஸ்வரர் கோயிலில் நாலு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அவங்கள நம்ம என்ன கேட்குறோம், ஒரு ஏழு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிங்களா, நீங்கள் வந்து இங்கே சேர்றதுக்கு ஏற்கனவே பத்தாயிரம். இப்போ இந்த பால் கொடுக்காரவங்க நாலு மணிக்கு அங்கே ஆரம்பித்தாங்கன்னா அவங்க வந்து போயிட்டு இந்த கிரௌட் கொஞ்சம் குறைஞ்சிச்சின்னா பா காவடிகள் வந்து இப்போ ஒரு சுற்றி வர்றதுக்கு வசதியாக இருக்கும். ஏன்னா நம்ம கோயில் வந்து இப்போ பின்னாடி தனிமலை கோயிலெலாம் படி இருக்கிறதுனால ஒரே லைனில் அவங்க ஏறிட்டே போயிடுறாங்க. இப்போ நம்ம கோயில் வச கீழே இருக்கிறதுனால திருச்செந்தூர் மாரி. ஸோ நம்ம சுற்றி வரும்போது இடம் வசதி குறைவாக இருக்குது. ஸோ அதனால தான் நம்ம காவடிகள்லாம் வேண்டாம்னு சொல்லாமல் இந்தமாரி நம்ம கேட்குறோம்.
இது முதல் நாள் ஒரு மூவாயிரம் பேருக்கும், தைப்பூசம் அன்றைக்கி ஐயாயிரம் பேருக்கும், தைப்பூசம் மறுநாள் ரெண்டாயிரம் பேருக்கும். ஏன்னா தைப்பூசத்துக்கு ஏன் ஐயாயிரம் பேர் கொடுக்கணும்னா சுற்று வட்டத்தில் பந்தல்கள் நிறையா இருக்கும். அவங்க ஒரு பந்தல்லையும் அன்னதானம் கொடுப்பாங்க. அப்புறம் இங்கே இந்த இடைவெளியில் வந்து சின்ன பந்தல் போட்டு அவங்களும் அன்னதானம் ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் கொடுக்குறாங்க. கோயில் தேவஸ்தானம் வந்து ஐயாயிரம் பேருக்கு பொது உபயமாக நன்கு இலவசமாக அது சாப்பிட்றது. ஸோ முதல் நாள் பத்தாம் தேதி, பதினோராம் தேதி, பன்னெண்டாம் தேதி ரத ஊர்வலம் ஆகும். ரத ஊர்வலம் போயிட்டாலும் காவடி இங்கே வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் இந்த மூணு நாளில் ஏற ஒரு ரெண்டு லட்சம் பேர், மூணு நாளில் ரெண்டு லட்சம் பேர் திரளுவாங்க. இங்கே உள்ள பக்தர் மட்டும் இல்லை, பினாங்கு மாநிலத்திலேருந்து வருவாங்க, மற்ற வெளியூர்லேருந்து பக்தர் நிறைய இங்கே வருவாங்க. இங்கே உள்ள பக்தர்கள் அங்கே போகிறாங்க, பினாங்கு மாநிலத்துக்கு ஈப்போக்கு போகிறாங்க, பத்திகேவுக்கு போகிறாங்க. அங்கே உள்ள பக்த பத்திகேவில் வந்து வரவங்க இங்கே வராங்க, பினாங்கு மாநிலத்திலேருந்து வராங்க, பேரா மாநிலத்திலேருந்து வராங்க, சமயத்தில் சிங்கப்பூர்லேருந்து கூட வந்து இங்கே வராங்க.
பல இயக்கங்கள் என்ஜிஓ மூலமாக நமக்கு உதவி உதவிகரம் நீட்டப்படுகின்றது. அதே நேரத்தில் வந்து தொண்டர்கள், காலந்தொட்டு இருக்கிற தொண்டர்கள் சிறு வயதிலிருந்தே இப்போ வந்து முதியோர் ஆகிட்டாங்க. அந்த நீங்கள் கேட்டிங்களா முதல்ல என்ன முருகனோட சிறப்புனா அந்த பற்று தான். தைப்பூசம்னா எங்கே எந்த இடத்துல எந்த மூலையில் இருந்தாலும் லீவை போட்டு இங்கே தைப்பூசத்தை கொண்டாட வந்துடுவாங்க, தொண்டு செய்ய வந்துடுவாங்க. இந்த என் என்ஜிஓ வந்து பல ரூபத்தில் வந்து நமக்கு வந்து பல விதத்தில் வந்து உதவி உதவிகரம் நீட்டுறாங்க. சுத்தம் படுத்துறதுக்கு ஒரு டீம், காவல் புரியறதுக்கு ஒரு டீம். ஏன்னா அந்தந்த சின்ன ஒரு ஒரு பங்காக இருந்தாலும் எல்லாம் சேர்ந்தால் முழுமையாக நடை நடைபெறுது. இந்த தருணத்தில் வந்து அவங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த தைப்பூசம் அன்று வந்து பதினோராம் தேதி வந்து பால் குடத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம். ஏன்னா சென்ற ஆண்டு பதினெட்டாயிரம் பேர் ஒரே நேரத்தில் கூடினது. ஒவ்வொரு ஆண்டும் வந்து பால் குடம் வந்து பெருகிக்கிட்டு தான் போய்கிட்டு இருக்கு. அதுதான் வந்து மிக சிறப்பாக இருக்குது. தைப்பூசம்னா பால் குடம் தான்.
முருகனுக்கு வந்து அவ்வளவு பால் குடம் நிறைய. ஆனால் அந்த நேரத்தில் வந்து மற்ற காவடிகள் இந்த அங்கப்பிரதேசம் செய்கிறவங்களுக்கெல்லாம் இடையூறாக இருக்குது. அதனால தான் வந்து நண்பர் சொன்ன மாதிரி, தலைவர் சொன்ன மாதிரியே வந்து அவருக்கு வந்து ஒத்துழைப்பு தான் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த இவ இந்த ஆண்டு தைப்பூசம் வந்து இந்த காவடி எடுக்கிற ரத காவடி எடுக்கிற பக்தர்களுக்கு ஒரு வேண்டுகோள். கோயில் அவங்கள்ட்ட ஒத்துழைப்பு தான் எதிர்பார்க்குறோம். என்னென்னா காவடி எடுத்தாராங்க, ஜெனரேட்டர் பூட்டிகிட்டு வருவாங்க. ஜெனரேட்டரோட காவடி வரலாம், ரத காவடி வரலாம். அந்த மியூசிக்குன்னு ஒரு லோரி வரும் சார்.
இசைக்கருவி.
இசைக்கருவியை பொருத்தி ஒரு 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 லாரி வரும். அந்த லாரி இந்த வாட்டி நாங்கள் அனுமதிக்கலை. ஏன்னு கேட்டிங்களா, சவுண்ட் சிஸ்டம் அதிகமானது. இது நம்மளுக்கு வந்து சுற்றி வர்றதுக்கு பக்தர்களுக்கு நம்மளோட குறுகிய இடம். இந்த லோரியிலே நிறையா வந்துட்டால் இந்த அங்கப்பரிசு செய்கிறவங்க, காவடி எடுக்கிறவங்க, ப மற்ற காவடிங்க வந்துடுவாங்கலாம். கடந்த ஆண்டு வந்து ரெண்டு வயதானவர்கள் வந்து ரொம்ப சீரியஸாக போச்சு. சீரியஸாக போனால் உயிருக்கே ஆபத்து அளவுக்கு வந்துச்சு. நம்மள்கிட்ட வந்து மருத்துவ உதவி இருந்தாங்க. இருந்தபோது அவங்கள வந்து கவனிக்க முடியாத சூழ்நிலை, அவங்களுக்கு அந்த தகுதி இல்லை. அப்போ இருந்து கொண்டாந்து இங்கே வச்ச உடனே ஆம்புலன்ஸ் வரணும். அதை கருத்தில் கொண்டு இவ்வாண்டு தேவஸ்தானம் ஒரு மெடிக்கல் கேம்ப் டீமே கொண்டாடுறோம். ஒரு ஆம்புலன்ஸு, ரெண்டு டாக்டர், நாலு மருத்துவ உதவியாளர், ரெண்டு நர்ஸு. அவங்க இங்கே தான் இருப்பாங்க இந்த கம்பவுண்டுக்குள்ளே. இதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு தான் நம்ம அதை ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நாங்கள் அனுபவிச்சனால கொஞ்சம் அதுக்கு கொஞ்சம் அனுமதிக்கலை சார். ஆனால் ஜெனரேட்டர் உள்ளிக்கே ஸ்பீக்கர் வச்சுருந்தா பிரச்சனை இல்லை. அது ஜெனரேட்டரோடு அவங்க வந்துடுவாங்க. ஜெனரேட்டர் இல்லாமல் அவங்க வர முடியாது. அதுக்கு அனுமதிக்கிறோம் சார். இதை வந்து யாரும் நாங்கள் வந்து வரக்கூடாதுன்னு சொல்ல, காவடி எடுக்கலாம் சார். தைப்பூசணிக்கு ஒரு பத்து மணி போல் வாங்க, தேவஸ்தானத்தோட ஒத்துழைப்பு கொடுங்க. நாங்கள் வந்து அந்த முடிய காணிக்கை சேர்த்தவங்களுக்கு சிறப்பான ஏற்பாடு செஞ்சு தரோம்.